வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று ஒரு நாவல் எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த நாவல் புலம்பெயர்ந்த வாழ்விலே ஒரு பெண்ணின் சிக்கல்களை எடுத்துரைக்கின்ற ஒரு நாவலாக இருக்கின்றது. நாவலின் பெயர் என்னையே நானறியேன். வாருங்கள், கதைக்குள்ளே போவோம். இது பூமி பந்திலே இரும்பை கொண்டு உலகை திரும்பி பார்க்க வைக்கும் பகுதி. இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு விதை போட்ட பூமி. ஒரு மனிதனின் பேச்சால் மாண்டு மீண்டும் உயிர்த்தெழுந்து தலைநிமிர்ந்து நிற்கின்ற நாடு. இன்று மனிதநேயம் மேம்பட்டு பல்லின மக்களுக்கு புகலிடம் தந்து மாண்புடன் திகழும் ஜெர்மனி என்று அழைக்கப்படும் நாடு. இந்த ஜெர்மனி என்னும் நாட்டிலே தன் தாலி என்ற பந்தம் வந்து சேர்ந்ததால் அத்தாலி பந்தம் வாழும் நாடு தேடி வந்தாள் வரதேவி. தாலி ஒரு பெண்ணுக்கு வேலி என்பது ஒரு பழமொழி. தாலி தாங்கும் பெண் தன் கணவனை என்றும் தன் மார்பிலே தாங்குவாள். தாளம் பனை என்னும் பனையோலையினால் செய்யப்பட்ட மாலையையே ஆதிகாலத்தில் மணமகன் பெண்ணுக்கு அணிவிக்கின்றான். அதனால் தாளம் தாலியானது. பனையோலை பழுதுபடும் என்ற காரணத்தினால் பின் மஞ்சள் கயிற்றில் அணிந்து அதன் பின்னர் உலோகத்தால் உருமாறி இன்று பெண்ணின் எடைக்கு ஏற்ப தங்கத்தால் அணியப்படும் அந்தஸ்து தாலியாக தரம் உயர்ந்திருக்கின்றது. எப்படியாயினும் இவனுக்கு இவள் என்ற அந்தஸ்தை பெண்ணுக்கு கொடுப்பதும் இந்த தாலியே. அந்த தாலியே வரதேவியை ஜெர்மனிக்கு தளம் இறக்கியது. பெற்றோர் பெருந்தவமிருந்து பெற்ற மகள் என்ற காரணத்தால் வரம் பெற்று வந்த மகளை வரதேவி என்று வாயார அழைத்து அப்பெயரிட்டனர் பெற்றோர். இளமை கனவுகளின் இதய துடிப்போடு இரு பாதங்களையும் ஜெர்மனி மண்ணில் பதித்தாள். பாதணி அணிந்த பாதம் என்றாலும் உடல் சில்லிட்டது. காலநிலை மாற்றத்தில் புது உணர்வொன்று ஏற்பட்டது. யாழ்ப்பாணம் இப்படி உடலை விறைக்கச் செய்த அனுபவத்தை அவள் எங்கே பெற்றிருக்கிறாள்? வெள்ளை தோள்களுக்கு நடுவே இலங்கை பெண்ணால் நம்பிக்கை என்னும் ஆயுதத்தின் வலு தாங்கியவளாக நடந்தாள். நாடோ நாட்டு மக்களோ அவளை பயமுறுத்தவில்லை. சஞ்சிகையிலும் திரைப்படங்களிலும் மாத்திரமே கண்ட அந்த வெளிநாட்டு இன்பம் இன்று அவளை ஒட்டி வந்து பற்றி கொண்டது. மனம் எங்கும் மகிழ்ச்சி பிரவாகித்திருந்தது. என்னை போல் அதிர்ஷ்டசாலி யாருமில்லை என்று தன்னைத்தானே அறிந்து கொண்ட களிப்பிலே பெருமிதம் கொண்டாள்.
விமான தளத்தினுள் நுழைந்தவள் கண்கள் பக்கம் பக்கமாய் நோக்கி தன் குங்குமத்திற்கு சொந்தக்காரனை ஆவலுடன் நோட்டமிட்டது. அந்நியர்கள் நிறைந்த இந்த கூட்டத்தினுள் இவர் எங்கே நிற்கின்றார்? எப்படி வந்திருப்பார்? வெளியில் குளிர் என்கிறார்களே, எப்படி இந்த உடுப்போடு போவது? ஒரு வார்த்தை முதலிலேயே சொல்லியிருந்தால் அதற்குரிய உடுப்பை போட்டு வந்திருப்பேனே என்று மனம் பலவாறாக அங்கலாய்த்தது. பாதங்களோ பயணித்தது, மனமோ அலைப்பாய்ந்தது. வெளியேறினாள். பயணிகளை எதிர்கொள்ளும் உறவினர் பிரிவுக்குள் வந்தவள் எதிர் நின்ற தன் கணவனை கண்டாள். கையிலே மலர்ச்செண்டு, கண்ணிலே அளவு கடந்த ஆவல், மனமெங்கும் மலர்ந்து நின்ற காதல். கால்களுக்கு முன் மனம் அவனை வந்தடைந்தது. தாகம் தீரத் தழுவிக்கொண்டது. மெல்ல அருகே வந்தாள். கையிலே மலர்ச்செண்டு கொடுத்த கரண் அவளை ஆறத் தழுவிக்கொண்டான். இரண்டு உள்ளங்களும் ஒன்று கலந்தன. நிம்மதி பெருமூச்சு இருவருக்கும் வெளிப்பட்டது. பேச்சு விடை பெற்றது. உணர்வுகள் மட்டும் உறவாடின. வெட்கித்து போனாள் வரதேவி. தான் கொண்டு வந்திருந்த குளிர் அங்கியை அவளிடம் நீட்டினான் கரண். புன்முறுவலுடன், என்னப்பா என்ன புது இடம், பயமா இருக்கா? பயப்பட வேணாம், நான் தான் இருக்கிறேனே. குளிருதா? அதெல்லாம் போக போக பழகிடும் என்றபடி வரதேவியை தாம் ஒன்றாய் வாழப்போகும் வீட்டை நோக்கி செல்ல வாகனத்திற்கு அழைத்து வந்தான். வருகின்ற வழியிலே விறைக்கின்ற பற்களுக்கு இடையே வார்த்தைகள் ஒளிந்து கொண்டன. ஆனால் அங்கு பாதையெங்கும் கொட்டி கிடந்த பனி நுரைகளை வரதேவி அள்ளிக்கொள்ள கொள்ளை ஆசை கொண்டாள். பனிமலர்கள் மேலிருந்து பவனி வர, நனியாவள் கொண்டதனை கன்னம் வைக்க, கனியாய் தன் கன்னம் சிவந்து வர, களி பேரு வகையுடன் கணவன் கைகோர்த்தாள். புதிய இடமும் புதிய சூழலும் பார்த்தவுடன் இன்பத்தை அள்ளித்தரும். அடியிலிருந்து கரும்பை உண்ணுமாய்ப்போல் இன்பம் தோன்றும். நாளாக நாளாக இன்பத்தின் வேகம் குறைந்து செல்ல துன்பத்தின் பலம் சோபையுறும். முதல் நாள் கண்ட அனுபவம் 20 வருடங்கள் கடந்தும் அனைவருக்கும் இனிப்பாயிருக்கும். களவாய் பொதி அடங்கிகளில் கொண்டு வந்து நாடுகள் பல கடந்து கால்நடையாய் வந்து உண்ண உணவும் உடுக்க உடையுமின்றி குளிரில் வாடி மழையில் நனைந்து குற்றுயிராய் குறித்த நாட்டிற்குள் கால் வைக்கும் போது ஏற்படும் அந்த தரிசன இன்பம் இருக்கிறதே, காலம் கடந்தாலும் நெஞ்சில் பசுமையாய் புலப்படும்.
இன்பமும் துன்பமும் சந்தர்ப்பம் சூழ்நிலைக்கேற்பவே அமைகிறது. சந்தர்ப்பம் வந்தமைவது அவர்கள் சந்திக்கும் மனிதர்களையும் சம்பவங்களையும் பொறுத்தது. நாம் கேட்டுக்கொண்டு இந்த பூமியில் வந்து பிறப்பதில்லை, ஏற்றபடி வாழ்வு அமைவதும் இல்லை. சாதித்தவர் வாழ்வை தம் முயற்சியால் சாதித்து விட்டேன் என்பார்கள். முயன்று முயன்று தோற்றவர்கள் முடிவு என் கையில் இல்லை என்பார்கள். இந்த வரதேவி என்ன வரம் பெற்று ஜெர்மனி காற்றை சுவாசிக்க வந்தாலோ, எந்தவித கடினமும் இன்றி நேரடியாக இலங்கையில் விமானமேறி ஜெர்மனியில் இறங்கினாள். வரதேவி வாகனத்தில் நுழைந்தவள் இருக்கையில் அமர்ந்தாள். கைவிரல்கள் அதற்குள் விறைத்து விட்டன. மூக்கின் நுனி ஊசியால் குத்துவது போன்ற வேதனையை தந்தது. பல் கிட்டியது. ஆனாலும் கரண் அணைப்பின் கதகதப்பில் சிறிது ஆறுதல் அடைந்தாள். மௌனமாக வந்தவள் மெதுவாக வாய் திறந்தாள். இது என்ன இப்படி குளிருதே? இந்த குளிருக்குள் எப்படி உங்களால் வேலை செய்ய முடியும்? எப்படி நீங்கள் இவ்வளவு காலம் இங்கே வாழ்ந்தீர்கள்? இது என்ன வாழ்க்கை? மனுஷன் வெளியிலே போகத்தான் முடியுமா? கேள்விக்கணைகளை தொடுத்தாள். வரா, இதுதான் நானே மனத்துக்குள் நினைத்துக் கொள்வேன். இந்த மாறி இருக்கிறதே, இது வெள்ளையருக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என்று. கோடையில் அரைகுறை ஆடையில் அலைவார்கள், மாரியில் உடலே தெரியாது உடை அணிவார்கள். ஆனாலும் குளிர்காலம் என்று அஞ்சியிருந்தால் ஐரோப்பியர் இந்த அளவுக்கு முன்னேறியிருப்பார்களா? அவர்கள் நாடுகள் வளர்ச்சி கண்டிருக்குமா? ஆரம்பத்தில் எனக்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் அதுவே போக போக பழக்கமாக போய்விட்டது. என்னை பற்றி மட்டும் நான் நினைத்திருந்தால் போத்திக் கொண்டு படுத்திருந்து விட்டு அரசாங்க பணத்தில் வாழ்ந்திருப்பேன். ஆனால் அரசாங்க பணத்தில் வாழ்பவர்கள் மனைவியை சட்டபூர்வமாக அழைக்க முடியாது. நீயும் கள்ளத்தனமாக வந்து ஊர் ஊரா கஷ்டப்பட்டிருக்க வேணும். அதை நினைக்க உனக்கு முன் இந்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த பனியாய் உருகி போய்விடும் என்று அன்பொழுக கூறினான். இத்தனையை கேட்டுக்கொண்டிருந்த வரதேவி தன் உள்ளத்து தன் கையில் கொடுத்து தன் கைகளால் கரனுடைய மடியில் வைத்து மெல்ல தடவினாள். அனுதாபம் அவளை ஆட்படுத்தியிருந்தது. வழி வழியாக பனிப்பூக்கள் பொருத்திய மரங்களையும் வித்தியாசமான கட்டிடக்கலை வண்ணங்களையும் பார்த்து கொண்டே பயணம் தொடர்ந்தாள். வழி முழுவதும் விமானத்தினுள் இருந்து வான்வெளியில் தான் கண்டு களித்த காட்சிகளை கவிதையாய் படம் பிடித்த விதத்தை விளக்கினாள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடு வந்துடும். நீ விமானத்திலிருந்து எழுதிய கவிதையை ஒரு தரம் வாசித்து காட்டேன் என்றான் கரண். இயல்பாகவே கவிதையில் நாட்டம் கொண்டவன் அல்லவா கரண்? ஐயோ, இதெல்லாம் ஒரு கவிதையா? என்னால முடியாது என்று வரதேவி மறுப்பு தெரிவித்தாள். ப்ளீஸ் ப்ளீஸ் என்று கரண் கொஞ்சிய பின் வரதேவி தன் கவிதையை வாசித்தாள்.
வான்வெளியில் சிறகு விரித்ததோர் விமானம், வானழகு வடிவு கண்டதோர் உள்ளம், வஞ்சியவள் நெஞ்சினிலே வந்ததோர் கானம், வரிகள் கொண்டு வடிவமைத்து வந்ததிங்கு கவியும். வானுலகு வடிவமைத்த வானவனோ பேரறிஞன், வானமதில் வழி சமைத்த பார்மகனோ பேரறிஞன். கோலமது காட்டுகின்ற மேகங்களோ கதை கூறும், கோடி இன்பம் காணுகின்ற எண்ணங்களோ கவி பாடும். பஞ்சு பொதிகள் விஞ்சி இருந்ததாலே பஞ்சனையால் அமைந்ததோர் உலகம். மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடையிலோர் மேக ஊர்வலக் காட்சியோ. படையெடுத்து பவனி வரும் மேகக் கூட்டங்கள் படைக்கவிருக்கும் மகஜர்தான் பரமனுக்கோ. மண்ணிலே காணுகின்ற கோலங்களின் பாடுதான் விண்ணிலே படுத்துகின்றது என்னவோ. விமானியோ தொட்டிலொன்று ஆட்டுகிறான், விண்வெளியோ சொர்க்கம் ஒன்று காட்டுகிறது. சொற்களால் வடிக்க ஒண்ணா அழகுணர்ச்சி சொர்க்கமென்ற ஒரு சொல்லில் அடக்கிற்றோ. வர்க்க பேதம் அங்கில்லை, வழிப்பறி தொல்லை இல்லை, வாகனத் தடை இல்லை, வழியேதும் புரியவில்லை. கண்ணை கட்டி விட்டது போல் கடக்கிறோம் நாட்டை விட்டு கண்கண்ட தெய்வமாய் கரை சேர்க்கின்றான் விமானியின்தான். வரதேவி வாசித்து முடித்தாள். கரண்மை மறந்து போனான். வரதேவி, நீ மனைவியாய் கிடைப்பதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கவிநயம் என் மனதை கொள்ளை கொள்ளச் செய்கிறது. இந்த சந்தோஷம் நீங்கள் தந்ததுதானே. நீங்கள் இல்லாவிட்டால் இப்படி சுகம் எனக்கு கிடைக்குமா? விமான பயணம் எனக்கு கிடைத்திருக்குமா? இந்த கவிதையும் வடித்திருக்க முடியுமா என்றாள் வாஞ்சையுடன். பேசிக்கொண்டிருக்க வீடு வந்தடைந்தது. அவள் வாழ தன்னால் அழகுபடுத்திய அந்த அற்புத அரண்மனையாம் வீட்டுக்குள் வரதேவியை கரண் அழைத்து வந்தான். எப்படி வரா, இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கே? அன்பொழுக கேட்டான் அவள் கணவன் கரண். ஆனால் வரதேவியோ வீட்டை நோக்கினாள். நெஞ்சுக்குள் ஏதோ ஊசி குத்துவது போன்ற ஒரு உணர்வு. கணவனின் உழைப்பும் தன்மேல் அவன் கொண்ட காதலின் பிரதிபலிப்பும் ஒன்றாய் அவள் கண்களுக்கு தெரிந்தது. அழகான சோபாவில் காய்த்து போன அவன் கரங்களின் அடையாளங்கள் தென்பட்டன. சமையலறை அடுப்பிலே நித்திரையின்றி சிவந்திருந்த அவன் கண்கள் தோன்றின. ரம்மியமான தளபாட அழகிலும் உழைத்து உழைத்து தேய்ந்து போன அவன் உடற்பொலிவு தென்பட்டது. மனம் இளகிப் போனாள். அவன் இரு கரங்களையும் இணைத்தெடுத்தாள். தன் கண்களில் ஒற்றிக்கொண்டாள். இங்க பாருங்கோ, உங்களிட்ட இந்த சின்ன இதயத்துக்குள்ள ஒதுங்க ஒரு இடம் தந்தாலே எனக்கு போதும். ஆபத்துக்குதவாத பிள்ளை, அரும்பசிக்குதவாத அன்னம், தாபத்தை தீராத தண்ணீர், தரித்திரமறியாத பெண்கள், கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமொழி சொல்லா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம் ஆகிய ஏழும் பயனில்லையா?
என்றபடியால் தரித்திரமறியாத பெண்ணல்ல நான். ரத்தம் சிந்தி நீங்கள் என்னை ராணி போல வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் நான் பெருசா கனவு காண இல்லை. எப்படி நீங்கள் வாழுகின்றீர்கள் என்றெல்லாம் கேட்டு என் கழுத்தை நான் உங்களிடம் நீட்டவில்லை. எப்படி நீங்கள் வாழ்ந்தாலும் உங்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். அதுதான் எனக்கு சந்தோஷம். நான் சொல்லும் ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டே ஆக வேண்டும். உங்கள் உழைப்புக்கு நானும் கை கொடுப்பேன். இருவரும் சேர்ந்து உழைப்போம். உங்களை தனியாக கஷ்டப்பட வைக்க நான் விரும்பவில்லை என்று வரதேவி வினயமுடன் சொன்னாள். அவள் மனமும் உதடும் உதிர்த்த வார்த்தைகளில் உள்ளம் நெகிழ்ந்தான் கரண். ஆடம்பரமான வாழ்வு வரும் போகும், ஆனால் ஆதரவான உள்ளம் கிடைப்பது அரிது, தொடர்வதும் அரிது. நீ எனக்கு கிடைத்ததே நான் செய்த புண்ணியம். இதை விட வேறு எதுவும் தேவையில்லை. நீ சம்பாதித்தா நான் வாழ வேண்டும் என்ற நிலை எனக்கு இல்லை. முதல்ல இந்த நாடு பற்றி பழக வேண்டும், மொழி தெரிய வேண்டும். அவற்றுக்கு முதலிலே வழி செய்கிறேன். பிறகு பொழுதுபோக்கிற்கு தமிழ் தொலைக்காட்சி இருக்கிறது. அதை விட உனக்கு பிடித்த இன்னும் ஒரு விடயமும் இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் பின் பேசுவோம். இப்போது உடை மாற்றி கிளம்பு. இன்று எமக்கு விருந்தளிக்க என் நண்பர் காத்து கொண்டிருப்பார் என்றான் கரண். தியாகி என்பவன் கரணுக்கு பல வருடங்களாக நண்பனாக இருந்தவன். தன் குடும்பத்தினருடன் ஜெர்மனியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மனைவி கீதாவும் பிள்ளைகள் ரெபெக்கா, மெலினா இருவரும் கரணில் மிக்க பாசம் வைத்திருப்பவர்கள். தனியனாய் நண்பன் குடும்பத்தினருடன் பழகிய கரண் தன் மனைவியையும் அவர்களுடன் இணைத்து வைக்க அவர்கள் வீட்டுக்கு வரதேவியை அழைத்துச் சென்றான். அழைப்பு மணி அழுத்தியவுடன் ஓடி வந்து குழந்தைகள் கதவை திறந்தனர். எந்த வீட்டிலும் விருந்தினர் வருவதாக இருந்தால் முதலில் சந்தோஷப்படுவது குழந்தைகள்தான். எந்த பெரியவராக இருந்தாலும் தங்களைத்தான் பார்க்க வருவதாக நினைத்துக் கொள்வார்கள். அதுவும் ஐரோப்பிய நாடுகளில் வளர்கின்ற பிள்ளைகள் என்றால் கேட்க தேவையில்லை. இங்கு எல்லோரும் பிஸியாக இருப்பதனால் வீடுகளுக்கு செல்வதே அருமை. செல்வதாக இருந்தாலும் அறிவித்து விட்டே செல்வார்கள். அதனால் அப்பா அம்மா முகங்களையே பார்த்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு விருந்தினர்கள் வருவதென்றால் படுகுசிதான். அதனாலேயே பிள்ளைகள் இருக்கின்ற வீட்டுக்கு செல்பவர்கள் அவர்களுக்கு ஏதாவது பரிசு பொருள்கள் கொண்டு செல்வது வழக்கமாக இருக்கிறது. இதனையே நோயாளிகள் குழந்தைகளை பார்க்க செல்பவர்கள் கையுறை கொண்டு செல்ல வேண்டுமென்று பழங்காலத்திலிருந்தே சொல்லப்படுகின்றது. கதவை திறந்துவிட்டு அம்மா, கரண் மாமா என்று கத்திக்கொண்டே வெட்கத்துடன் வீட்டுக்குள் ஓடிய பட்டான் பூச்சிகளாய் பறந்து மறைந்து விட்டார்கள். கரண் மாமா பழக்கப்பட்டவர் என்றாலும் சேர்ந்து வந்திருப்பவர் புதுமுகம் அல்லவா? வழமையாக சுட்டிகளின் சுட்டித்தனத்துக்கு இதுவும் ஒரு முக்கிய நிகழ்வுதானே. இருவரும் நுழைய சமையலில் ஈடுபட்டிருந்த கீதா கைகளை துடைத்த வண்ணம் வாங்கள் அண்ணன் வாங்க என்றபடி அழைக்க தியாகியும் முகமலர இருவரையும் அழைத்தார். முதற் சந்திப்பு முதல் நட்பு. வரதேவி ஜெர்மனி வாழ்வின் முத்தான சந்திப்பு. முதற் பார்வையிலே அனைவரையும் பிடித்து கொண்டது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். அது சிலருக்கு ஒத்துப்போவதில்லை. ஆனால் தியாகி குடும்பத்துக்கு நன்றாகவே ஒத்துப்போனது. பிள்ளைகளை அழைத்து கரண் கொண்டு வந்திருந்த இனிப்பு பண்டங்களை அவர்களிடம் நீட்டினான். வாங்கிவிட்டு ஓட நினைத்தவர்களை எட்டி பிடித்தாள் வரதேவி. இயல்பாகவே பிள்ளைகள் என்றால் அவளுக்கு கொள்ள இன்பம். ஆசையாக அவர்களுடன் அளவலாவிக் கொண்டாள். களைப்பா இருப்பீர்கள் அக்கா, சாப்பிட்டு விட்டு கதைத்துக் கொண்டிருப்போம் என்றாள் கீதா. பொறு பொறு, சந்திரனும் வரட்டும் என்றான் தியாகி. சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சந்திரனும் சங்கற்பமாகினான். சந்திரன் கரனுடைய உடன் பிறந்த சகோதரன். சகோதரர் இருவரும் ஒன்றாகவே வாழ்ந்திருந்து பின் வேலை நிமித்தம் வேறு நகரத்தில் வாழ்கிறார்கள். அனைவரும் இணைந்து உணவுண்டு மகிழ்ந்தனர். சேட்டையும் கும்மாளமுமாக சிரிப்பு சத்தமுமாக இருந்த அந்த பொழுதை நினைத்து நினைத்து வரதேவி மகிழ்ந்து போனாள். எப்படி குதூகலமாக இருக்கிறார்கள் என்று மனத்துக்குள் நினைத்தவளாய் இந்த வாழ்வும் அவளுக்கு பிடித்து போனது. ஒன்றாக கதைத்துக் கொண்டிருந்த போது தியாகி உள்ளே சென்று கிட்டார் எடுத்து வந்தான். இது கரனுடையதே. ஆனாலும் மிகுதியான பொழுதுகள் நண்பனுடன் இணைந்தே இன்பம் காண்பதனால் இந்த வீட்டிலேயே கிட்டார் அடைக்கலமாயிருந்தது. அக்கா, கரண் எப்படி கிட்டார் வாசிப்பார் என்று உங்களுக்கு தெரியுமா? மகா கெட்டிக்காரன். இவர் எனக்கு சொல்லவே இல்லையே என்று கரண் முகத்தை பார்த்தாள் வரதேவி. தியாகி, இன்னும் ஒரு விஷயம். வரதேவி பாடுவதில் வரம் பெற்றவள். அவளுடைய பாட்டை நீங்கள் கேட்க வேண்டும் என்றான் கரண். சும்மா இருங்கள், இவர் நன்றாகவே புழுகிறார், எனக்கு பாட வராது என்றபடி கரனை முறைத்து பார்த்தாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த பிள்ளைகள் ஒன்றாக இணைந்து பாடுங்கள் என்று பாடுங்க பாடுங்கள் என்று என்று வறுத்தெடுத்து விட்டனர். கீதா கூட பாடுங்கள் அக்கா, நாங்கள் தான் இருக்கிறோம் என்று கண்டித்தார். சந்திரனும் அண்ணி பிளீஸ் என்று கெஞ்சினான். கரண், வரா, எல்லாரும் கேட்கிறார்கள், ஒரு பாட்டு பாடேன், நான் கிட்டார் வாசிக்கிறேன், ஒரே ஒரு பாட்டு போதும் போதும் என்று வேண்டி கேட்டான். முடிவில் இணைந்தவளாய் வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே என்னும் பாடலை பாட கரண் கிட்டார் வாசித்தான். அனைவரும் பாராட்ட இன்பமாக ஜெர்மனியில் முதல் நாள் பொழுது மறக்க முடியாத பொழுதாக வரதேவிக்கு அமைந்தது.
வழமை போல் கதிரவன் வரவு கண்டு ஜெர்மனி கண் விழித்துக் கொண்டது. தம் கடமைகளை கடுதியாக செய்ய மக்கள் துரிதமானார்கள். வரதேவி படுக்கை விட்டு எழுந்தாள். ஒவ்வொரு வேலைகளையும் கரணிடம் கேட்டபடி தொடர்ந்தாள். குளிப்பதற்காக தண்ணீரை சாதாரணமாக திறந்தாள். பனிக்கட்டிக்குள் விரல்கள் புதைத்தது போன்ற உணர்வை குழாய் நீர் தந்தது. பின் சூடான நீரை திறப்பதற்குரிய முறையில் திறந்து உடல் நனைத்தாள். கிணற்றிலே நீர் மொண்டு சாரி சாரியாக உடலிலே வார்த்த இன்பம் இங்கு சவர் தெளிக்கும் நீரிலே அவளுக்கு கிடைக்கவில்லை. கதிரவன் வரவு கண்டு பாடும் குயிலின் பாடலும் கொக்கரிக்கும் கோழியின் சத்தமும் ஹம் என்று கத்தும் ஆடுகளின் சத்தமும் காக்கா என்று கத்திக்கொண்டே பறக்கும் காகங்களின் இரைச்சலும் அவளை நாடவில்லை. அமைதி, அமைதி, எங்குமே அமைதி நிலவியது. ஆசைக்கு சாளரம் திறக்க அவளால் முடியவில்லை. முண்டியடித்துக் கொண்டே குளிர்காற்று வீட்டினுள் நுழைய எத்தனித்தது. வெப்பமான ஆடைகளை போட்ட பின் 10 நிமிடங்கள் ஜன்னல்களை திறந்துவிட்டு காற்றை ஆசுவாசமாக வீடெங்கும் பவனி வரச் செய்து பின் ஜன்னல்களை இறுக்கமாக பூட்டி வெப்பமூட்டியை இயக்க விடும்படி கரண் வரதேவியை பணித்திருந்தான். அதன்படியே வரதேவியும் செயல்பட்டதனால் எந்தவித வெளியுலக இரைச்சலையும் அவள் காது உள்வாங்கவில்லை. ஒரு நாட்டினுள் புகுந்துவிட்டால் அந்த நாடு வந்தோம் இருந்தோம் என்று இருக்க அனுமதி தந்துவிடுமா? அந்த நாட்டுக்குள் புகுந்து விட்டோம், இங்குதான் வாழப்போகின்றோம் என்னும் விவரங்களை நாம் அந்த நாட்டுக்கு தெரிவித்து அனுமதி பெற்றாக வேண்டும். இல்லையென்றால் தேடி பிடித்து சொந்த நாட்டுக்குள் திருப்பி அனுப்பப்பட வேண்டிய குற்றவாளிகளாகி விடுவோம். எமது பல்கனியில் கூடு கட்டி குருவிகளை கூட நாம் விட்டு வைப்பதில்லை. பத்திரமாய் கொண்டு சென்று மரத்திலேயே மரநிலையிலேயும் விட்டுவிடுகின்றோம். எது எங்கே எப்படி வாழ வேண்டுமோ அது அங்கே அப்படியே வாழ வேண்டும். இவ்வாறே வாழ வந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு அமைய நாம் வாழ வேண்டியது அவசியமாகின்றது. வரதேவி கரனுடன் தான் வாழ்வதற்கான அனுமதியை பெறுவதற்காக வெளிநாட்டு தூதரகம் நோக்கி பயணமானார். பார்க்கும் மனிதர்கள் எல்லாம் வெள்ளை தோள்களுடன் பளிச்சென்றிருந்தனர். படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரன் பேதம் இலகுவாய் கண்டுபிடிக்க முடியாதபடி அவர்கள் தோற்றம் அவள் பார்வைக்குப்பட்டது. அவள் கண்முன்னே வந்து நின்ற பஸ் வண்டி கதவை திறந்து அவளை அழைத்தது. படிக்கட்டுகளில் பாதம் படிய வேண்டிய அவசியமின்றி எடுத்து வைக்கும் காலடி உடனே உள்நுழையும்படியாக இலகுவாயிருந்தமை அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. விமான ஓட்டுநர் போன்று பல அழுத்திகளுக்கு முன் அமர்ந்திருந்த சாரதியை பார்க்க வேடிக்கையாக இருந்தது. இதமான வெப்பத்துடன் ஆலையால் முட்டி மோதாமல் இருந்த இருக்கைகளில் இருப்பிடம் ரசிக்கும்படியாக இருந்தது.
தரிப்பிடம் வந்த வரதேவி விரல் பிடித்து நடக்கும் சிறு குழந்தையாய் கரண் கரம் பிடித்து வெளிநாட்டு தூதரகம் நோக்கி நடந்தாள். போகும் வழியெங்கும் இடங்களை பார்த்தபடி நகர்ந்தவள் உரிய இடம் சென்றாள். அங்கு ஒரு இயந்திரத்தின் அழுத்திய அழுத்திய போது ஒரு நம்பர் கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு ஒரு ஆசனத்தில் அமர்ந்தாள். எதிரே தொங்கிக் கொண்டிருந்த அடையாள பலகையில் அறை நம்பரும் அழைக்கும் நம்பரும் கண் சிமிட்டிக் கொண்டிருந்தன. தனது அழைப்புக்காய் காத்து கொண்டிருந்தவள் எவ்வித ஆரவாரமும் இன்றி அமைதியாய் தமது அழைப்புக்காக காத்திருந்த மக்களை பார்க்கும்போது இலங்கையிலேயே ஓர் அலுவலகம் சென்றாள். அங்கு மக்கள் முட்டி மோதி முன்னேறுவதையும் காது அடைக்க பேசுவதையும் ஒழுங்கின்றி மக்கள் அழைக்கப்படுவதை நினைத்து பார்த்தாள். தனக்குள்ளே சிரித்துக் கொண்டாள். கண் சுருங்கிய கரணிடம் மெதுவாக, இலங்கை முன்னேற ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இருக்குதுப்பா என்று சொல்லி சிரித்து கொண்டாள். ஏன் என்று கேட்ட கரணிடம், யாழ்ப்பாணத்தில் அம்மாவை கூட்டிக் கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். நீண்ட வரிசையில் காத்து கொண்டு நின்றோம். எங்கள் பின்னே நின்ற ஒருவரை முதலில் அழைத்தார்கள். ஏன் என்று நான் போய் கேட்டபோது அது அப்படித்தான் என்று டாக்டர் சொன்னார். எப்படி என்று நான் மீண்டும் கேட்டபோது, நான் டாக்டர், எனக்கு வேண்டியவர்களை முதலில் அழைப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது என்றார். தாறுமாறாக முடியுமானவரை திட்டிவிட்டு அம்மாவை கூட்டிக் கொண்டு வேறு டாக்டரிடம் நான் போய்விட்டேன் என்று மெதுவாக தனது அனுபவத்தை இச்சூழ்நிலையில் ஒப்பிட்டு எடுத்துரைத்தாள். அன்றைய தினம் அவளுக்கு ஜெர்மனியில் வாழ்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. அடுத்து வரும் காணொளியில் தொடர்ச்சியை நீங்கள் கேட்கலாம், பாகம் 2. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் இந்த காணொளிகள் செய்வதற்கு ஆர்வமாக இருக்கும். நன்றி.